யூடியூபில் எதிர்காலத்தை இன்று எதிர்நோக்கும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் வணக்கம்.
சுகப்பிரசவம் அருளும் nandudaiyanai thiathilaanai தேவாரப்பதிகம். கர்ப்பிணி பெண்கள் நாள்தோறும் தவறாமல் கேட்க வேண்டிய பாட வேண்டிய இத்திருப்பதிகம் திருஞானசம்பந்தர் அருளிய திருச்சிராப்பள்ளி திருத்தல பதிகம். இதை கேட்டு யாம் பெற்ற பயன் இவ்வையகமும் பெறுக.
பதிகத்தை கேட்பதற்கு முன் இப்பதிகத்தோடு தொடர்புடைய தாயின் உருவில் வந்த சிவபெருமானின் தாயுமானவர் வரலாறு ஆன்மீக உண்மைக்கதையை பார்த்துவிடலாம். இறைவனை முழுமையாக நம்பி சரணடைந்தோருக்கு எவ்விதத்திலும் இறைவன் கண்டிப்பாக அருள் புரிவார் என்பதற்கு இக்கதை சான்றாய் விளங்குகின்றது.
அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினம் எனும் செழிப்பான நகரத்தில் ரத்னகுப்தன் என்ற வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர் செல்வத்தில் சிறந்தவரும் நம்பிக்கையில் உறுதியானவரும் ஆவார். அவரது வணிக நட்பு திருச்சிராப்பள்ளியில் வசித்த தனகுப்தன் என்ற வணிகருடன் ஏற்பட்டது. அந்த நட்பு பெரிதும் வலுவடைந்து ரத்னகுப்தன் தனது ஒரே மகளான ரத்னாவதியை தனகுப்தனின் குடும்பத்துக்கே மணமுடித்துக் கொடுத்தார். காலம் கடந்தது. ரத்னாவதி கருவுற்றாள். அவள் பேறு நேரத்தில் தாய் வந்து உதவுவாள் என்று ஆவலுடன் காத்திருந்தாள்.
சிவனை எப்போதும் முழு நம்பிக்கையுடன் துதிக்கும் ரத்னாவதிக்கு பேறுகாலம் நெருங்கியபோது.
அது மழைக்காலம். காவிரி பெருவெள்ளத்தில் ஆடித் தள்ளியது. அந்த வெள்ளத்தால் ரத்னாவதியின் தாயார் 7 நாட்கள் நதிக்கரையில் தங்க வேண்டியதாகி வர முடியவில்லை. அந்த வேளையில் சிவபெருமான் தாயின் உருவில் அவளிடம் வந்து அவளுக்கு ஆறுதல் அளித்தார். வெள்ளம் அடங்கிய பின் உண்மையான தாய் வந்தாள். ஆனால் வீட்டிற்குள் தன்னையே போல ஒருவர் இருப்பதைக் கண்டு வியந்தாள்.
அப்போது தாயின் உருவத்தில் வந்திருந்த சிவன்செவ்வந்திநாதர் தாய் மற்றும் பெண் ஆகிய இருவருக்கும் காட்சியளிக்கவே நடந்த அதிசயத்தை இருவரும் வியந்துணர்ந்தனர்.
அன்று முதல் அந்த செவ்வந்திநாதர் சிவன் தாயுமானவர் என போற்றப்பட்டார். மகப்பேறு பெறும் பெண்கள் இத்தலம் நினைத்து ஞானசம்பந்தர் அருளிய பாடல் nandudaiyanai thiathilaanai என்று ஓதி வந்தால் இயல்பான பிரசவம் அருளோடு நடைபெறும் என்ற நம்பிக்கை இன்று வரை நிலவுகிறது.
nandudaiyanai thiathilaanai தேவாரப்பதிகம். கர்ப்பிணி பெண்கள் நாள்தோறும் தவறாமல் கேட்க வேண்டிய பாட வேண்டிய இத்திருப்பதிகம் தாயாரின் உடல்நிலை குணமாகவும், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கிடையே நல்லுறவு வளரவும், நல்ல இல்லற வாழ்க்கை அமையவும், வீடு போன்ற விஷயங்கள் சிறப்பாக அமையவும் துணை புரியும் இந்த பதிகம் திருஞானசம்பந்தர் அருளிய திருச்சிராப்பள்ளி திருத்தல பதிகம். இதை கேட்டு யாம் பெற்ற பயன் இவ்வையகமும் பெறுக.
nandudaiyanai thiathilaanai நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே, கூற என் உள்ளம் குளிருமே, கூற என் உள்ளம் குளிருமே. கைமகவேந்தி கடுவனொடூடி களைப்பாய்வான் செம்முகமந்தி கருவறையேறும் சிராப்பள்ளி வெம்முக வேளத்து ஈருரி போர்த்த விகிர்தானி பைமுகநாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. கூற என் உள்ளம் குளிருமே, கூற என் உள்ளம் குளிருமே. மந்தம் உழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தண் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடை மேலுடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. கூற என் உள்ளம் குளிருமே, கூற என் உள்ளம் குளிருமே. துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீலத்திடை வைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனல் எரியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. கூற என் உள்ளம் குளிருமே, கூற என் உள்ளம் குளிருமே.
கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனரேனும் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரல்லாமை உரைப்பீர்கள் நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. கூரையின் உள்ளம் குளிருமே, கூரையின் உள்ளம் குளிருமே. வெய்யதன் சாரல் விரி நிறவேங்கை தன் போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார் தையலோர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. கூரையின் உள்ளம் குளிருமே, கூரையின் உள்ளம் குளிருமே. வேயுயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேயுயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார் பேயுயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீயுகந்தாடல் திருக்குறிப்பு ஆயிற்று ஆகாதே. கூரையின் உள்ளம் குளிருமே, கூரையின் உள்ளம் குளிருமே. மலை மல்கு தோழன் வலி கெட ஊன்றி மலரோன் தன் தலைக்கலனாக பலி திரிந்துண்பர் பழியோரார் சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லும் சிலவல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே. கூரையின் உள்ளம் குளிருமே, கூரையின் உள்ளம் குளிருமே.
அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்பள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேயவார் சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டார் இகழாரே. கூரையன் உள்ளம் குளிருமே, கூரையன் உள்ளம் குளிருமே. நாணாது உடை நீத்தோர்களும் கஞ்சி நாட்காலை ஊனா பகல் உண்டு ஓதுவோர்கள் உரைக்கும் சொல் பேணாது ஒரு சீர் பெருதும் என்பீர் எம்பெருமானார் சேணார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மினே. கூரையன் உள்ளம் குளிருமே, கூரையன் உள்ளம் குளிருமே. தேனயம் பாடும் சிராப்பள்ளியானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. கூரையன் உள்ளம் குளிருமே, கூரையன் உள்ளம் குளிருமே.